ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்று வெளியிட்டுள்ள பத்திரிகை செய்தி குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். 2022 ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 பதிவிறக்கம் செய்ய விடுபட்ட தேர்வர்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கும் பொருட்டு 1/3/2024 முதல் 31/3/2024 வரை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் 2022 ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் 1 மற்றும் தாள் 2 பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்படுகிறது. பதிவிறக்கம் செய்வதற்கான கீழ்கண்டவாறு கொடுக்கப்பட்டுள்ள சர்டிஃபிகேட் டவுன்லோட் லிங்க் மூலமாக நீங்கள் டவுன்லோட் செய்து கொள்ளலாம். இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.